மழை பொழியும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ. யா அல்லாஹ், பயனுள்ள மழையாக இதை ஆக்கி அருள்வாயாக. ஆமீன். இந்த துஆ புகாரி ஷரீஃபில் பதிவாக இருக்கிறது. பலத்த காற்று அடிக்கும்போது ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. யா அல்லாஹ், இந்த காற்றின் நன்மையை நான் உன்னிடம் கேட்கிறேன், இதன் தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஆமீன். இந்த துஆ அபூதாவுத் ஷரீஃபில் பதிவாகி இருக்கிறது. தேவைக்கு அதிகமாக மழை பெய்யும் போது ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் திராபி வல் அவுதியதி வமனாபிதி ஷஜர். யா அல்லாஹ், மேடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் ஓடைகளிலும் கோட்டைகளிலும் மரங்கள் முளைக்கும் இடங்களிலும் இந்த மழையை பொழியச் செய்வாயாக. ஆமீன்.